தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
நிச்சயம் நீங்க செய்வீங்க நம்பிக்கை இருக்கு. 2021 பார்த்து கீழே விழுந்துடாதீங்க. சரி, நன்றி நன்றி. உதயசூரியன் ஓட்டு போட்டுருக்கீங்களா? அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தல் போது பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்போ நம்முடைய வேட்பாளர் அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு பிரச்சாரம் மேற்கொண்ட அவங்களை கிட்டத்தட்ட 51,000 வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற வச்சு இன்னைக்கு அமைச்சர் ஆக்கியிருக்காருன்னா இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அங்கீகாரம். அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அக்கா கீதா ஜீவன் ஜெயிச்சாங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் நீங்க தான், முழு காரணமும் நீங்க தான். இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய கழக உடன்பிறப்புகள், அதே மாதிரி கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள், நீங்க இல்லாம அக்கா கீதா ஜீவன் வெற்றி பெற்றிருக்க முடியாது. அந்த வெற்றிக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு சில சாதனைகளை, பணிகளை மட்டும் செஞ்சிருக்கிறோம். அதுல சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். வின்ஃபாஸ்ட், ஆனா அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருக்கேன், கொஞ்சம் வழி விட்டுருங்களேன் ஆம்புலன்ஸுக்கு. கழக தோழர்கள் தயவு செய்து இங்க ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்க தயவு செய்து. இருமா, நன்றிமா நன்றிமா. வின்ஃபாஸ்ட் மின் வாகன தொழிற்சாலை ரூபாய் 16,000 கோடியில இங்க அமைக்கப்பட உள்ளது. உங்க மாவட்டத்துக்கு வருது. தூத்துக்குடி மாநகராட்சியில ரூபாய் 440 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மழைநீர் வடிகால் பணிகள், சாலை பணிகள், குடிநீர் குழாய் அமைப்பது, தெருவிளக்கு அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. தூத்துக்குடி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில ரூபாய் 136 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல உயர் சிகிச்சைக்கான சிறப்பு கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. அதே மாதிரி தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில மழைநீர் வடிகால், பேவர் பிளாக் சாலைகள், சிறு பாலங்கள், LED விளக்குகள் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் முடிக்கப்பட்ட சாதனைகள். திரேஸ்புரத்துல 21 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் இறங்கு தளத்துடைய மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தை மேம்படுத்த 10 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் நாம செஞ்சு முடிச்சிருக்கக்கூடிய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த 5 வருடங்கள்ல உங்க தொகுதிக்கு செஞ்சு முடிச்சிருக்கக்கூடிய சாதனைகள்ல சிலவற்றை மட்டும் எடுத்துக்காட்டாக கூறியிருக்கேன். இதை தவிர பல சாதனைகளை, பல பணிகளை உங்களுடைய நாடாளுமன்றத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் வாக்குறுதி கொடுத்துறேன். நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா முக்கியமா ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். தாய்மார்கள் வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்கம்மா. 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 450 ரூபா. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1200 ரூபா. ஏத்துனது யாருமா?
அதுல தெளிவா இருக்கீங்கல்ல? இப்போ உங்களை ஏமாத்துறதுக்கு 100 ரூபாய் கம்மி பண்றேன்னு ஒரு புதுசா ஒரு வடை சுட்டிருக்காரு தலைவர். நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்பவுமே கலைஞர் சொல்வார், தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்ட தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில வந்து நம்ம தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். இப்போ தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்காங்கம்மா, என்னன்னா கேஸ் சிலிண்டர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. உங்க நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் விலை 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்பிக்கை இருக்கா? டீசல் விலை 65 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்கு நம்ம தலைவர் மேல, முதலமைச்சர் மேல ஏன் இவ்வளவு நம்பிக்கை இருக்கு? ஏன்னா அவர் சொல்றதை செய்வார். கலைஞர் பேர, கலைஞர் மகன், கலைஞர் மகன். அது மட்டும் இல்ல, அவர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மக்களுடைய அன்பை பெற்று தமிழ்நாடு மக்கள் முழுக்க ஆதரவு பெற்று தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சு முதலமைச்சரானார். கரெக்டா? யார் காலிலே போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் சேர் கடையில போந்தாரா? யார சொல்றேன்னு தெரியுதுல்ல? அப்படி முதலமைச்சரானவர் யாரு? நம்ம தலைவர் அவருக்கு பேரே வச்சுட்டாரு. அம்மா, நான் 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி தொகுதிக்கு போயிருந்தேன், பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்க மக்கள்லாம் சூழ்ந்துக்கிட்டாங்க. சூழ்ந்துக்கிட்டு என்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன தெரியுமா கோரிக்கை? தயவு செய்து அவர் எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிடாதீங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு, எங்க ஊருக்கே ரொம்ப கேவலமா இருக்கு, அவரை வேற பேர் வச்சு கூப்பிடுங்க. தலைவர் செல்ல பேரே வச்சிருக்காரு. என்ன தெரியுமா? பாதம் தாங்கி பழனிசாமி. அதாவது டேபிள் சேருக்குள்ள பூந்து எந்த விதமான ஒரு அருகதையும் இல்லாத, வெக்கம் இல்லாத, மானம் இல்லாத, சூடு சொரணம் இல்லாத ஒரு முன்னாள் முதலமைச்சர்னா திரு பாதம் தாங்கி பழனிசாமி தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.